அனைவருக்கும் ஜலாபுலா வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டிக்கும் தேனிக்கும் இடையில இருக்கிற அணைப்பட்டி என்ற கிராமத்துக்கு பக்கத்தில் சித்தர் மகாலிங்கம் கோவிலில் தான் நம்ம இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சித்தர் மகாலிங்கம் கோவில் 1250 படி மொத்தம் இருக்குது. மேலே போனீங்கன்னா வேறு லெவலாக இருக்குமா, வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இந்த கோயிலோட அதிசயம் என்னென்னா 1250 படி மொத்தம் ஏறணும். ஏறிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா மேலே வந்து சித்தர் மகாலிங்கம் இருக்கார். அவரை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இதுவுமே நல்லா தான் நடக்கும், கஷ்டம் எல்லாமே தீந்துரும், கல்யாணம் பிடிக்காதவங்க கூட கல்யாணம் முடிச்சிடுறாங்க அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கான் மேலே. அதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 50 வண்டி 100 வண்டி மணக்க வந்துக்கிட்டே இருக்கு. நிறைய நடந்து போயிட்டே இருக்காங்க. நம்ம இப்போ எத்தனை மணிக்கு இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா காலைல 6:30 மணிக்கு ஏறி இருக்கோம் மேலே. அதனால வந்து ஆளுங்க இல்லை காலையில். இன்னும் வந்து வெயில் அடிக்க அடிக்க ஆள் வந்துகிட்டே இருப்பாங்களாம். பொழுதன்னைக்கு ஆள் நடந்து நடமாட்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், ஆள் வந்து போயிட்டே இருப்பாங்களாம். இந்த கோயில் வந்து அப்படி ஒரு அதிசயமானது. மேலே போய் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்கு. மலை மேலே கட்ட முடியாத அளவுக்கு கட்டி வச்சிருக்காங்க. இது சித்தர் மகாலிங்கம் கோவில். மகாலிங்கம் வந்து அங்கே படியெல்லாம் இருக்காது. இது பரவாயில்ல, படி இருக்கு. படி இருந்தும் 1200 படி ஏற முடியல அவ்வளவு. இப்போதான் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கட்டியிருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா படி இல்லாமலே இந்த இது கோயிலுக்கு ஏறி போயிருக்காங்களாம் அவ்வளோ ஆளுங்க. படி இல்லாமல் இந்த மாதிரி இடத்துலயே இருக்காங்க. இந்த மாதிரி படியே கிடையாது முன்னாடி. அவ்வளோ தூரம் படி இல்லாமல் அவ்வளோ தூரம் ஏறி போயிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம்தான். எப்படி ஏறினாங்கன்னு நம்மளும் ஏறி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாறையை வெட்டி தான் வெட்டி வெட்டி தான் ஒரு கட்டடமே கட்டியிருக்காங்க. இந்த பாறைகளை வெட்டி தான் கல்லை வச்சு இந்த வெட்டி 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 தான் மேலே ஒரு பெரிய கோவிலே கட்டியிருக்காங்க இந்த பாறைகளை வச்சு தான். அது எவ்வளோ இதை எடுத்திருப்பாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி பாறைகளை தான் உடச்சி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி, இது வரைக்கும் பார்த்தது போதும். மேலே போயிட்டு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. ஏறுவோம். முதல்ல ஏற முடியுதா என்னன்னு தெரியல, ஏறி பார்ப்போம். இப்போதான் ஏறி வந்துட்டு இருக்கு. 400 படிக்கிட்ட வந்தாச்சு. இன்னொரு 800 படி தான் இருக்கு. மணி பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை பார்த்தீங்கன்னா வெறும் 6:30 தான் ஆகுது. காலையில் 6:30. பனி மூட்டமாக இருக்காத வேஷ்டி அப்படி கட்டியிருக்கேன்.
அதுலயும் ஏற முடியாம ஏறிட்டு இருக்கோம். கால்லாம் வலிக்குது. போயிட்டு வந்துருச்சு மேல. இன்னும் போகணுமா ரொம்ப தூரம்? ஐயோ அப்பா, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில, ஏறவே முடியல. இலைக்கு வேற செய்யுது. 600 படிக்கிட்ட வந்துட்டோம். 600 படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. ஒரு நாள் ஏறுறதா ஏறி வர்றதுக்கு இவ்வளோ இழப்பு வாங்குது. அண்ணெல்லாம் ஒரு நாளைக்கு 4 தடவை வராரு. அவரில் என்னண்டு ஏறி வராருன்னு தெரியல. இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு? எத்தனை படி வந்திருக்கோம்? 1000 வந்திருக்குமா? 900 வந்திருக்குமா? அண்ணன் சொன்ன மாதிரி 900 படி வந்துட்டான். கொஞ்சம் தூரம் தான் அப்ப. நெருங்கி வந்துட்டான். கோயில் பக்கத்துல வந்து 1100 படி வந்துருச்சு. உள்ள வர வர ரொம்ப காடு மாதிரி ஆயிடுச்சு. அடர்த்தியா கீழே தெரியல, மேலே போய் பார்க்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் மேலே வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வேலை நடந்துட்டுருக்கு. அதனால தான் இந்நேரத்தில் ஆள் யாரும் இல்லை. இல்லைன்னா இந்நேரம் பார்த்தீங்கன்னா 6:30க்கெலாம் 7 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆள் நிறையா இருக்கும். கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. கோயில் வேலைகள்லாம் நிறைய நடந்துட்டுருக்கு. குரங்கு, குட்டி குரங்குகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி தான் குரங்குகள்லாம் வரும்னு நினைக்கிறேன். கோயில் வேலை நடந்துட்டுருக்கு. இந்த கோயில் வந்து வர்ற 23ஆம் தேதி, வர்ற 23னா மார்ச் 23ஆம் தேதி, மார்ச் 23ஆம் தேதி இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. அதுக்கு நிறைய பேர் வரணும்னு நினச்சிங்கன்னா வரலாம்.
ஐயா இப்போதான் பாருங்க எப்படி தெரியுது ஃபுல்லா. இப்போதான் மேலே மலை மேலே உச்சிக்கு வந்திருக்கோம். கீழே வருது நல்லா தெரியுது. காற்று வேற பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் போறது தெரியுதா உங்களுக்கு? ரோடு அதா தெரியுது சின்னதா, அது ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்கு. ரோடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இங்கிட்டு கோணா தெரியுது. அது வந்து பெரிய ஆறு. அந்த ஆறே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சின்னதா தெரியுது, ஒரு கால்வா மாதிரி தான் இருக்கு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி, இந்த தண்ணி வந்து எப்பவுமே இந்த இடத்துல ஊறிக்கிட்டே இருக்குமா, அல்ல அல்ல குறையாம இருக்குமா. இந்த மலை மேல, மலை உச்சியில தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கு. இங்க குடிக்கிறதுக்கு, இங்க புழங்குறதுக்கு எல்லா தேவைக்கான எல்லாமே இதுல இருந்து எடுப்பாங்களாம். அவ்வளவு தண்ணி இதுல ஊறிக்கிட்டே இருக்குமா எனி டைம். இந்த குடிக்கிறதுக்கான இதெல்லாம் வச்சிருக்காங்க, குடம் மோந்துட்டு போறதுக்கு நல்ல தண்ணியா இருக்கும், நம்ம கூட குடிக்கலாம். பாறையில தண்ணி ஊறிட்டே இருக்குமா எனி டைம் இந்த மலையில.
டேஸ்ட் சூப்பராக இருக்குது. குடி தண்ணீர்னு போட்டிருக்காங்க, குடிநீர்னு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு உட்காந்துருக்கு. ரொம்ப இப்போ குளிர் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வெயில் அடிக்கிறது. அதனால் இப்போ கொஞ்சம் எடுத்துட்டேன் அந்த கட்டியிருந்ததை, தலையில் கட்டியிருந்ததை. குளிர் கொஞ்சம் பரவாயில்ல மேலே வந்ததுக்கு. நம்ம வந்த பாதை பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கு நேரம் தெரியுது வருங்க. அதே நம்ம வந்த அப்படியே போவோம். மேலே ஏறின பாதை அங்கே இருக்குது, கோவில் அங்கே இருக்குது. நம்ம இங்கிட்ட வந்திருக்கோம். இப்போ இங்கே ஒரு குகையெல்லாம், பெரிய குகை ஒன்று இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன், வாங்க அங்கே போய் பார்க்கலாம். சரியான குகை. உள்ளே வந்து ஒரு 1000 பேர்கிட்ட தங்குற மாதிரி உள்ள குகை, பெரிய ஒரு குகை, சித்தர் குகை. அங்கே ராமர் வந்து இருந்தாருன்னு சொல்கிறாங்க. ராமர் பாதம் அங்கே இருக்குது. ராமர் வந்து இங்கே நின்றதாக சொல்கிறாங்க. அதை உங்களுக்கு காட்டுறேன். இதில்
ஆமாம், இறங்கும் போது கூட ஓரளவுக்கு இறங்கி போடலாம்.
1600 அடி ஏறி இருக்கான். இதில் இறங்குற கண்ணை
வேணாம்ப்பா.
அண்ணன் இறங்குற கஷ்டம். அங்கே வந்து
அவரே தவக்குறாப்புல ஒரு ஆளு.
அதுக்கு என்ன இருக்கு?
கொகை.
சித்திர கோயா?
சித்தர் அங்கே தான் படுத்து கிடந்தது, தூங்குறடா.
இதுதான் ராமர் பாதம்.
இதுக்குள்ள போய் எப்படி மாட்டிக்கிட்டீங்கன்னா போச்சு, எடுக்க முடியாது.
இது
இதுக்கு உள்ள
இது அதிசயமாப்பா.
எங்க இருக்கு? எங்க வரைக்கும் இருக்குன்னு கடைசி வரைக்கும் இருக்கு. இவ்வளவு பெரிய வீட்டு தனியா தொங்கி வச்சுட்டு
தொங்கு நிக்குதுன்னா
உள்ள போய் தான் படுத்து கிடக்கணுமா சிவன்? இதுக்குள்ளதான் சித்தர் இருந்தாராம்ல.
இந்த உள்ள இருக்கு கொகை. நல்லா ஒரு இதே வீடு மாதிரி இருக்கு. ஆமா,
அரடி கேப்புது, அதுக்குள்ள ரெண்டு நுழையுது. அங்க ஒரு படுத்துக்கிட்டு கிடக்குறது அவரு.
கொய்யால ராமர் பாதமா?
இதான் இது ராமர் பாதம். ஆமா,
வாங்க வாங்க.
பரவாயில்லையாப்பா. இங்கே ராமர் பாதம் இருக்கு.
ஆ
அது ராமர் தான்.
இது இங்க நின்று பார்த்தது, பார்த்த இடமா.
நீ பேட்டி எடுப்பா, நாங்கள் சொல்கிறேன்.
சரி, நாளைக்கு ஏறுவோம்.
ஆமாம்.
என்ன குனிஞ்சு வாங்க.
ஏ இங்கே வரப்ப அதிசயத்தை.
உள்ள போகுதே பொந்து மாதிரியே.
ஆமா,
போய் திரும்பி வந்து போய்
இல்லை வரதா உள்ள அடையும்.
இருட்டா இருக்கேன்னு சொல்ல திரும்பி வந்துட்டேன்.
என்ன உங்கள் இது?
லைட்டு போடுங்க. லைட்லாம் கிடையாதா?
லைட்டு விளக்கு பொறுத்துறாரு.
செல்லு லைட்
அவ்வளோதான், கோயிலுக்குள்ள வந்தாச்சு.
வீட்டில் இருந்து தானே பார்க்குறாங்க.
இன்னும் லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு, அவர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
நீ அது குகை காமி.
குகையை காத்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
தெரியுதா? கோகை தெரியுதா? இங்கே வந்து ஒளிஞ்சுக்கணும்ல.
ஒளிஞ்சுக்கலாமா? இந்தாங்க,
கட்டாச்சு.
அப்படியே தான் நிற்கிது.
டவர் கிடைக்கல.
ஏய் வீடியோ விடுறா.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. பாம்பு வந்தா பிடிக்கிறக்கா?
இல்லை அப்படிலாம் வராது, அது போய்கிட்டே இருக்கு.
ஏன் அந்த பொந்து உள்ளே வர போதுனே.
நம்மளுக்கு தான் இதாக இருக்கு, பீதி கிளம்புது.
ஐயோ போ, வெளியே கூடி போகிறோம் போலையா? போக குகை உள்ள. ஆனால் போகுது, நம்ம போக முடியாது. இங்கிட்டு போகுது இன்னும் பாதை.
ஏய் இந்த இங்கிட்டு போகுது வரப்பா.
இங்கிட்டு
அந்த உட்காந்துக்கார சித்தர் இந்த உள்ள
இங்கிட்டும் போதா? அவ்வளோதானே, உள்ளே போக முடியாதுண்ணே.
போக முடியாது, அவ்வளோதான்.
அவ்வளோதான் உள்ளே.
தண்ணி வர்ற பாதப்பா, தண்ணி வர்ற பாதை.
அம்மாடி,
ஏ உருண்டுறாங்க.
மேலே கூடி தண்ணி வந்து இப்படி கூடி போக.
இந்த ஓட்டத்தை ஈரப்பதம் இன்னும் இருக்குது அப்படியே.
அப்புறம் இவ்வளவு உள்ள உட்காந்துக்கிட்டு சும்மாவே மலை மேலேயே கிடைக்க மாட்டேங்குது, விட்டு விட்டு கிடைக்குது எங்கிட்ட உள்ள.
ஆமாம்.
சண்டாள ராகதா இதானப்பா.
இல்லை சரியான நட்டு குத்தல.
எவரும் சொல்லாமலே பூக்களில் வாசம் வீசுதே, எவரும் பண்ணாமலே இருமனோ ஏனோ தேயுதே. குயிலே குயிலினமே உன் தோகையில் அது தூங்கும், தென்றல் வந்து தீண்டும் போது என்ன பண்ணுமோ மனசுல, எண்ணங்களுக்கு ஏத்தபடி எண்ணமெல்லாம் வண்ணம் அம்மா. ஏறினபடியெல்லாம் இப்போ இறங்க போகிறோம். இறங்கும் போது வேகமாக இறங்கிடலாம்னு நினைக்கிறேன். எப்படின்னு பார்ப்போம். வேகமாக தான் இருக்குது. ஆனால் கீழே தானே இறங்குறோம், அதனால் வேகமாக இறங்குற மாதிரி தெரியுது. நம்மளோட கூட வந்தவங்களாம் எட்ட மட்டும் காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. ரொம்ப கீழே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளால் இழைக்குது, ரொம்ப ஓட முடியல. கீழே ரொம்ப தூரம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதான் 1000 படி கிட்ட வருது. அப்படின்னா 250 படி இறங்கியிருக்கோம். இன்னும் 1000 படி இறங்கணும். அம்மா காலெல்லாம் பிடிக்குது, அப்படியே நடக்க முடியல. கால் ரொம்ப வலியா இருந்துச்சு. போகும்போது நான் ஃபஸ்ட் டைம் போனோம். அது வீடியோ எடுக்கிற இதில் ஆர்வத்தில் ஏறிக்கிட்டேன். ஏற முடிஞ்சது. இறங்கும் போது இறங்க முடியல, காலெலாம் வலிக்குது.
இன்னும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட் இருக்கு. வா, அவ்வளோதான், பக்கத்தில் இறங்கி வந்தாச்சு. முடிய போகுது. இன்னொரு 300 படி தான் இருக்குது. 300 படி வந்து ஈஸியாக இறங்கிடலாம்.
மெல்ல சாப்பிடு, மெல்ல மெல்ல சாப்பிடு. உனைத்தேன் உனைத்தேன்.
தண்ணிகள் செம்பது.
அவ்வளோதான், பக்கத்தில் வந்தாச்சு.
தண்ணிகள்.
தண்ணி வேணுமாடா?
300 படிக்கிட்ட தான் போகணும்.
இந்திரா சும்மா சாப்பிடு. உனக்குத்தேன் உனக்குத்தேன்.
சோறு தான் எனக்கு முக்கியம், தண்ணி தேவைடா. நான் எங்க குடிச்சுக்க வேண்டாம், சோத்தை கொடுக்கலாம் போல.
செம்பு எடுப்பா குடிக்கிறதுக்கு. செம்பு எடுப்பா அங்கிட்ட எடு.
ரொம்ப அது குடிக்காது.
செம்புல
இல்ல இல்ல இல்ல, சோறு தானே எனக்கு முக்கியம், தண்ணி தான் தேவைடா.
அது எங்கிட்ட எடுத்து வைங்க.
எங்க குடிச்சுக்க வேண்டாம், சோறை கொடுக்குறான் போல.
கை விட்றா,
கடிக்க போகுதுப்பா. அதான்.
கையில உள்ள சோறு திங்கிற போது.
கை விடு. தட்டை மெல்ல எடுத்து போறியான் பாரு. டேய் மோசமான உண்டா நீ. தட்டை மெல்ல எடுத்துட்டு அங்கே வச்சு நக்கிறியான் பாரு.
சாப்பிட்டு முடிச்சுட்டா?
இப்போ பாருங்க, இது வந்து மலை மேலே இருக்கிற ஒரு மரம் தான். மலை மேலே இருக்கிறது உடஞ்சிருச்சு போல். நான் உடஞ்ச மரத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கேன். தெரில, உருண்டு போயிடலாம். கீழே உருண்டு போனோம்னா யாருன்னே தெரியாத அளவுக்கு க்ளோஸ் ஆயிடுவோம்.